perumalmurugan சிறுகதைகள். சுவர்களும் கதவுகளும். வாசிப்பது சந்தீப். நான் என் வீட்டை விட்டு வருவதில்லை. வந்து வெகு காலமாயிற்று. என் வீடு என்பது சிறிய ஓர் அறையைக் கொண்டதுதான் என்றாலும் அதுதான் என் உலகம். இதற்கும் ஒரு காலத்தில் கதவு இருந்திருக்க வேண்டும். எல்லாமே கெட்டிப்பட்டுச் சுவர்கள்தாம் இப்போது. கதவுச் சுவடு எதுவும் இல்லை. இந்த வீடு என் தேவையை அறிந்து நடந்து கொள்ளும். கேட்டால் மட்டும் ஆலோசனை வழங்கும். பேச்சு துணையாகும். மனசு எங்கெங்கே செல்ல விரும்புகிறதோ அங்கெல்லாம் அழைத்துச் செல்லும். ஆறுதல் படுத்தும். கோபிக்கும். அதனிடம் இல்லாததே இல்லை. கற்பகத்தரு. அப்புறம் எதற்காக நான் வெளியே வரவேண்டும்? அது மட்டுமல்ல, வெளிச்சத்திற்கும் எனக்கும் ஆகாது. மூடுண்ட என் வீட்டுக்குள் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்ந்தாலும் ஏதாவது சிறு சிறு துளையில் ஒளி கசிந்து சுருக்கிச் சாம்பலாக்கிவிடும் என்னும் அச்சம் எனக்குண்டு. பெரும்பாலான நேரம் அரைச் சுவர்களை சோதனையிடுவதுதான் வேலை. வீட்டைச் சுற்றிலும் பகைவனின் போர்ப்படைகளென வெளிச்சம் ஆக்கிரமித்துக் கொண்டிருப்பதை அறிவேன். அதன் தந்திரங்கள் தெரியும். எங்கேனும் சிறு விரிசல், பொந்து, துளை எதையேனும் உருவாக்கி உள்நுழைந்துவிட காலகாலமாக அது திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. என் வீடு பழையது. ஆனால் புதுப்பித்திருக்கிறேன். புதுப்பித்துக் கொண்டும் இருப்பேன். வெளிச்சத்தோடு மோதுவதுதான் என் வேலை. இவ்வளவு எச்சரிக்கையாக கராராக இருந்தும் எப்படி இது நிகழ்ந்தது என்று புரியவில்லை. தூங்கி லேசாக கண் விழித்துப் பார்க்கையில் என் எதிரில் மனிதன் ஒருவன். மனிதர்களைக் கண்டு எவ்வளவோ நாட்கள் கழிந்துவிட்ட போதும் என்னால் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள முடியும். வாடையை உணர்ந்து கொள்ள இயலும். அவன் என்னையே உற்றுப் பார்த்துக் கொண்டிருக்கிறான். இதழ்களில் வெளிச்சக்கீற்று போல் விரியும் புன்னகை பயமுறுத்துகிறது. எனினும் பதற்றம் வெளிப்படாத வகையில் அவன் வருகை எனக்கொன்றும் புதிதல்ல என்கிற பாவனையில் மெல்ல புரண்டு படுக்கிறேன். என் செவிக்குள் வேறு குரலோசை. எதிரொலி போல் கரடு தட்டிய அதில் மென்மையையும் பூச முயற்சி. என்ன தூக்கமா? எந்தவித தயக்கமும் இல்லாமல் வெகுநாள் பழகியவன் போல சாதாரணமாக பேச்சைத் தொடங்கினான். அரைச்சுவர்களை பார்வையிலேயே சோதித்துக் கொண்டிருந்து நான் தலையசைப்பாகவும் சிறு புன்னகையாகவும் ஆமோதிப்பை பதிலாக்கினேன். எதன் வழியாக அவன் உள்ளே நுழைந்திருக்க முடியும்? துருவேறிப்போன கதவை தள்ளித் திறக்கையில் மிகப் பெரும் அலறல் எழுந்திருக்குமே. எப்படி கேட்காமல் போயிற்று? கதவு திறந்து உள்ளே நுழைகையில் வெளிச்சக்காடாக ஒளி புகுந்திருக்க வேண்டும். அது எங்கே? என்னை ஒன்றும் செய்யாமல் இந்த இருளுள் பதுங்கிக் கொண்டதா?
யோசனைகளினூடே வியர்த்துக் கிடந்தேன். எழுந்து உட்காரக் கால்களில் வலுவில்லை. அந்நிய வாசனை என் பலம் முழுவதையும் வாங்கிக் கொண்டது. கட்டிலில் அப்படியே கிடந்தேன். அவனோ பேசிக் கொண்டிருக்கிறான். அநாதி காலமாய் பேச்சு முடக்கப்பட்ட அவனுக்கு இன்றுதான் விடுதலை கிடைத்திருக்கிறது போலும். நிறுத்தாமல் பேசியபடியே இருக்கிறான். இருள் செறிந்த குகை போன்று அவன் வாய் என் எதிரே திறந்தபடி தெரிகிறது. எங்கிருந்தோ எனக்கான செய்தியை எடுத்து வந்திருக்கும் தூதனோ? கொஞ்சம் அவன் பேச்சை கவனிக்கத் தொடங்குகிறேன். அவன் பயன்படுத்தும் பலவிதமான சொற்கள் என் அகராதியில் இல்லை. அவற்றின் உச்சரிப்பும் ஒலியும் மிரட்டுகின்றன. அடிக்கடி சிரிக்கிறான். கைகளைக் காற்றில் அசைக்கிறான். எனக்காக தயவு பண்ணி கீழிறங்கி வருபவன் போல கேட்கிறான். அவங்க சந்தோஷத்த கவனிச்சியா? பதில் சொல்ல எனக்கு எதுவுமில்லை. வெறுமனே பார்க்கிறேன். அடங்கப்பா, என்னா சந்தோஷம், என்னா சந்தோஷம். நாள் முழுக்க சிரிப்பும் கும்மாளமுந்தான். புதுசா கல்யாணம் ஆனவங்கள்ல அதான் அப்படி. அவன் யாரைக் குறித்து இவ்விதம் அளந்து கொண்டிருக்கிறான்? ஆனா அந்தச் சிரிப்பைக் கேட்டாலே நமக்கு சந்தோஷம் தொத்திக்கும். அது ஒரு தொத்து நோய்தானா? அவன் தனியாக சிரிக்கிறான். ஓடறதும் விளையாடறதும். மனுஷனா பொறந்தா அப்படி சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அதற்கு மேலும் தாங்க இயலவில்லை. யார் அவங்க? என் கேள்வியில் என்னை மீறி தொனித்த பதற்றத்தை அவன் கண்டு கொண்டிருக்க வேண்டும். அடப்பாவி, பக்கத்து வீட்டுக்காரங்களையே யாருன்னு கேக்கறியா? எனக்கும் பக்கத்து வீடென்று ஒன்று இருக்கிறதா? அதிலும் என்னைப் போல் மனிதர்களா? இதுநாள் வரை எப்படி எனக்குத் தெரியாமல் போனது? என் வீட்டையே உலகமென்று மயங்கிக் கொண்டிருந்து விட்டேனே. ஆனாலும் அவன் பொய் சொல்கிறான். எங்கெங்கோ தூரத்தில் வீடுகள் இருக்கலாம். சிதைந்த தூர்விட்ட வீடுகள், நவீன வர்ணம் பூசி வெடிப்புகளை மறைத்த வீடுகள். அவை வீடுகளாகுமா? எனக்கு பக்கத்தில் ஒரு வீடு, அதில் இருவர். எங்காவது ஒரு வீட்டில் இருவர் இருக்க இயலுமா? இரண்டு பேரை உள்ளடக்கியிருப்பது வீடுதானா? மிளனம் ஆள்வதுதானே வீடு. சிரிப்பலைகளால் எந்நேரமும் மிளனத்தை தாக்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு வீடென்று ஒன்று இருக்குமா? வீடுகளைப் பற்றிச் சொல்லித்தர வந்த இவன் யார்? அவன் உட்கார்ந்திருந்த இடத்தில் மிளனம் இருள் போர்த்தி நிற்கிறது. எப்படிப் போனான்? சிந்தனைக்குள் என் தலையைச் சொருகிவிட்டு அரவமில்லாமல் மறைந்து விட்டான். அவன் எப்படிப்பட்டவனோ, எதற்காக வந்தானோ?
ஆனால் அவனை சரிவர நடத்தியிருக்க வேண்டும் நான். என் கற்பகத்தருவிலிருந்து விண்டு எதையாவது அவனுக்குக் கொடுத்திருக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு குவளை தண்ணீர் தந்திருக்கலாம். மனித வாடையே அற்றுப்போன என் சுவருக்குள் தைரியமாய் நுழைந்த முதல் விருந்தாளி அவன். சரிவர வரவேற்று உபசரித்திருக்கலாம். என் வீட்டின் பெருமைகளை சுற்றிக் காட்டியிருக்கலாம். நல்லதொரு வாய்ப்பை இழந்துவிட்டேனா? அவன் எந்தப் புறமாய்ப் போய்ச் சேர்ந்தான்? போகும்போதும் கதவு திறந்து ஒலி எதுவும் கேட்கவில்லையே. திரும்ப வருவானா மாட்டானா என்பதையாவது சொல்லிச் சென்றிருக்கலாம். மாயாவி. நல்ல வேளை வெளிச்சத்தைக் கொண்டு வந்து உள்ளே விடாமல் போனான். சிரிபபலைகளின் ஒலியைப் பற்றி பேசினானே தவிர வெளிச்ச ஒளியைப் பற்றி ஒன்றுமே கூறவில்லை. அவன் நல்ல விருந்தாளிதான். சரியாக உபசரிக்காதது எனது குறை. அடுத்த முறை வரட்டும். வருவானா? என் சுவர்களை அணு அணுவாகச் சோதிக்கிறேன். எங்கேனும் சிறு கீறல், விரிசல் எதுவேனும் இல்லை. காற்றாய் வடிவெடுத்து விட்டானா? காற்றுக்கும் சிறு சந்து வேண்டுமே. என் காதுகளில் மெலிந்த சிரிப்பொலிகள் மோதுகின்றன. அவன் சொன்ன பக்கத்து வீட்டுச் சிரிப்பொலிகள். பெண்ணின் சிரிப்பொலி, ஆணின் சிரிப்பொலி, கலவை. என் சுவரை ஒட்டிய வீட்டிலிருந்துதான் வருகிறது. பக்கத்தில் எனக்கும் வீடிருக்கிறது. அங்கும் மனிதர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மெளனம் இல்லையே. இல்லாவிட்டால் என்ன, சந்தோஷமாகத்தானே இருக்கிறார்கள். சிரிப்பொலி சந்தோஷத்தின் வெளிப்பாடா? ஏளனக் குரலா? பித்துப்பிடித்தவனைப் போல செவி வைத்துச் சுவரில் கேட்கிறேன். சந்தேகமில்லை. பக்கத்தில் வீடு. சிரிப்பொலி. அவர்கள் எதற்காக சிரிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எந்தவிதமான பேச்சொலியும் காதில் விழவில்லை. என் சுவர்கள் சிரிப்பை மட்டுமே உள்வாங்கும் திறன் கொண்டிருக்கலாம். ஒலி என்னில் விழாமலிருக்க எந்த ஓட்டையை அடைப்பது? எந்த நேரமும் சிரித்தபடியே இருக்கும் அந்த புதுமணத் தம்பதிகள் மேல் கோபம் கொண்டேன். அவர்களின் ஒவ்வொரு சிரிப்பதிர்வும் என் வீட்டு நிறைமளனத்தை கேலி செய்கிறது. புழுக்கம் நிறைந்த என் இருப்பில் அவச நாற்றத்தை பரப்புகிறது. மெல்ல வெளியேறி அவர்கள் குரல் வளையை கடித்து குதறிவிட மனம் பரபரக்கிறது. என் அன்றாட வேலைகள் எல்லாம் முடங்கிப் போயின. பக்கத்து வீட்டில் குவியும் என் கவனத்தை திசை திருப்ப இயலவில்லை. அவர்கள் யார்? அந்த வீட்டின் சுற்றளவு என்ன? அதன் வாசனை எப்படி இருக்கும்? அவன் வரவேண்டும். வருவானா? முன்னைப் போலவே எதிர்பாராத தருணமொன்றில் பழைய இடத்திலேயே உட்கார்ந்திருந்தான்.
கண்களில் மெல்லிய ஏளனக் கேலி. அவன் மீதான என் கோபத்தை வெளிப்படுத்தாமல் அவன் ஒரு லட்சியமே இல்லாதவன் போல என் பாட்டுக்கு இருந்தேன். பேசலானான். எங்கே தொடங்கினான், எதை பற்றி பேசுகிறான் எதுவும் தெரியவில்லை. அவன் சொற்களில் என் பக்கத்து வீடு பற்றி ஏதாவது வருகிறதா என்று உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். அவனோ அது ஒரு விஷயமே இல்லை என்பது போல பேச்சில் ஏறித் தாவிக் கொண்டிருந்தான். அவங்க என்று சொல்லி நிறுத்தினான். என் இதயத்தின் மெலிந்த துடிப்பின் வேகத்தை அவன் அங்கிருந்தே உணர்ந்திருக்க வேண்டும். பயப்படாதே என்று ஆறுதல் சொல்லிவிட்டு சிகரெட்டை எடுத்துப் பற்ற வைத்தான். குப்பெனப் பற்றிய துளித்தீ என் இருட்டை ஒரு கணம் தின்றது. அதன்பின் சின்ன நுனிக்கங்கு மட்டும். அதிர்ந்து ஒடுங்கிய நான் வெறும் சாம்பலாய்க் குவிந்து போய்விட்டேன். அவன் கங்கில் புன்னகை வீச மீண்டும் சொன்னான், பயப்படாதே. சு. மந்திரம் போல அந்த வார்த்தை என்னை வளையமிட்டது. வெளிச்சப் பிசாசின் கோரத் தாக்குதலிலிருந்து அதுதான் என்னை காப்பாற்றியிருக்க வேண்டும். ஆனாலும் கனிந்து பரவும் தீப்பொட்டைக் காண சகிக்கவில்லை. வேறுபுறம் திரும்பிக் கொண்டேன். விட்டுவிட்டு அவன் குரல் கேட்டுக் கொண்டிருந்தது. அவங்களுக்குள்ளே சண்டை. நான் பரபரப்பானேன். என் முகம் அதீத நிறைவில் பொலிவெய்தியது. நீடிக்க விடவில்லை அவன். அதனாலென்ன? வீடுன்னா சண்டையும் சச்சரவும் இருக்கத்தான் செய்யும். எப்பவுமே சந்தோஷமாயிருந்தா எப்படி? கசப்பும் இருந்தாதான் இனிப்புங்கிறதும். ஆனாலும் எனக்கு ஆவலை அடக்க இயலவில்லை. ருசி மிகுந்த, வேறெங்குமே கிடைக்காத என் வீட்டின் சுவையான தண்ணீரை அவனுக்கு வழங்கினேன். குவளையை வாங்கி ஒரு புறமாக வைத்துவிட்டான் அவன். அந்தத் தண்ணீர் போதும். எனது வீட்டு அருமையை அவனுக்கு உணர்த்தும். சண்டை எல்லாம் சகஜம். தீந்துரும். இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்கிருந்து மறுபடியும் சிரிப்புச் சத்தம் கேட்கும் பாரேன். அது அப்படியான வீடு. அவனுடைய இந்தச் சொற்கள் எனக்குப் பிடிக்கவில்லை. வெறுப்போடு முகம் திருப்பிக் கொண்டேன். என் கோபம் தீரட்டும் எனக் காத்திருக்கிறானோ? குரல் இல்லையே. அவனே இல்லை. ஆவலாக குவளையைப் பார்த்தேன். காலியாக இருந்தது. தண்ணீரின் சுவை உணர்ந்து நாணி ஓடிவிட்டான். வருவான். இதைப் பற்றிப் பேசாமலிருக்க அவனால் முடியாது. இந்த முறை அவனுடைய பேச்சு எனக்கு பிடிக்காமல் போனாலும் அவனை சரியாகவே உபசரித்திருக்கிறேன்.
அவன் மாயாவி என்பது எவ்வளவு சரியோ அதே போல தீர்க்கதரிசியும் கூட. பக்கத்து வீட்டு சிரிப்பொலி மீண்டும் எழுந்தது. எந்தவிதமான பதற்றமும் இல்லாமல் உற்று கேட்டேன். அதிலே எனக்கான ஏதோ ஒரு சேதி ஒளிந்திருந்தது. அந்தச் சேதியை எடுத்து வரும் தூதன்தான் மாயாவி. எவ்வளவு நேரம் சிரிப்பொலியை கூர்ந்து கேட்டும் ஒரு துளியும் விளங்கவில்லை. அதிகரித்துக் கொண்டிருந்து அதன் சந்தோஷ அலைகளில் என் மனம் ஏறி ஏறி விழுந்தது. ஆயினும் என் தண்ணீர் கொண்டிருக்கும் சுவைக்கு முன் அதுவெல்லாம் அனாவசியம். ஒரு வீட்டுக்குள் இரண்டு பேர் இருப்பது என்பதும் ஒலி அலைகளால் அவர்கள் கட்டுண்டு கிடப்பதும் வீட்டின் இலக்கணத்திற்குப் பொருந்துவதா? வீட்டிற்கென்று நான் வைத்திருக்கும் வரையறைகள் நெகிழ்வற்றவை. அவனுக்கும் எனக்கும் இதில்தான் முக்கிய வேறுபாடு. அடுத்த முறை வரும்போது அவனோடு விரிவாகப் பேசிவிட வேண்டும். அபத்தங்களும் மேலோட்டமும் கொண்டதான அவன் சேதியை அம்பலப்படுத்திவிட வேண்டும். அவன் கர்வம் அடங்கிவிடும். எங்கிருந்தோ நான் அறியாத புது புது செய்திகளை அள்ளித்தரும் மமதையின் ஊற்றை அடைத்துவிட்டால் போகிறது. கொள்ளைக் கண்களும் சிகரெட் கங்கு வாயுமாய் மற்றோர் சமயத்தில் அவன் வந்தான். அவன் வரவின் அதிர்ச்சிகள் எதுவுமில்லை. அசட்டை புன்னகையோடு வரவேற்றேன். வழக்கம்போல் எவ்வளவோ பேசினான். அவன் வார்த்தை களுக்கான பொருள் அவனுக்கே விளங்கியதோ என்னவோ. பேசுகிற வரைக்கும் வீட்டுக் கூரையை நோட்டமிடுவதில் முனைந்திருந்தேன். நெடுநேரம் கழித்து அவன் பேச்சுத் தோரணையில் மாற்றம் ஏற்பட்டது. புலன்கள் கூர்மையடைந்து அவனைக் கவனிக்கத் தொடங்கின. உன் வீட்டுத் தண்ணி ரொம்ப நல்லாயிருந்தது. என் முகம் பெருமிதத்தால் மூடிக்கொண்டது. பரிகாசம் தொனிக்க என் சிரிப்பு கொஞ்சம் வேகமாகவே ஒலித்தது போலும். ஆனா என்று எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து கொஞ்சம் இடைவெளி விட்டுத் தொடங்கினான். வவ்வால் பீ நாத்தம் வருதேயு, குகையோட இருள்புகை அடிக்குது, வருச கணக்கா கிடந்த சொன தண்ணியா அது. அவன் சொற்கள் என் புலன்களில் உறைந்தன. என் வெளனத்தின் மேல் அடுக்கலானான். இடைப்புதரில் இருந்து சிறு புட்டி ஒன்றை எடுத்து நீட்டினான். இதக் குடிச்சு பாரு, புத்தம் புதுசு, பக்கத்து வீட்டில கிடைக்குது. குவளையில் ஊற்றிக் கொடுத்தான். அவனும் பருகிக் கொண்டிருந்தான். விரல்கள் நடுங்க குவளையைப் பற்றிக் கொண்டு ஒரு மிடறு உறிஞ்சினேன். மெல்லிய கசப்பு. அது சுவையானது என்று எப்படி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனால் அதன் அசைவின் மேலிருந்து சிரிப்பொலிகள். பிரித்தறிய இயலாத ஓலிச் சேர்க்கை. கண்ணை மூடிக்கொண்டு முற்றிலும் பருகித் தீர்த்தேன். அவன் போயிருப்பான் என்பது நான் அறிந்ததே. காலிக் குவளையில் இருந்தும் சிரிப்பொலி எகிரியது.
அது எனக்கு வழிகாட்ட விரும்பி அழைத்தது. மெல்லத் தயங்கி எழுந்தேன். சுவரில் கைப்பட்டு கிரீச்சிட்டது. துருவேறிய வாசம். அது கதவாகத்தான் இருக்க வேண்டும். சதங்கை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.